கங்கா, குமரன், சாரதா 3 பேருமே சேர்ந்து ஹாஸ்பிட்டலுக்கு போகிறாங்க. போயிட்டு டாக்டர்கிட்ட செக் பண்ணுறாங்க. செக் பண்ண உடனே அவங்க சொல்கிறாங்க, ஆமாம் இவங்க கன்சீவாக இருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதை கேட்டோடனே ரொம்ப சந்தோஷப்படுறாரு குமரன், சாரதா எல்லாருமே பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இங்கே பாருங்கள், 35 நாள் கரு தான் அவங்க சுமந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இன்னும் ஒரு 2-3 வாரம் கழித்து நீங்கள் வந்து ஸ்கேன் பண்ணி பாருங்கள், எல்லாமே உங்களுக்கு தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லை, அவங்களோட உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது, நீங்கள் கொஞ்சம் கேர் எடுத்து பார்த்துக்கோங்க, நான் டானிக் டேப்லெட் எல்லாமே எழுதி தரேன் அப்படின்னு டாக்டர் எழுதி கொடுக்குறாங்க. ஓகே, அதெல்லாம் நான் கரெக்டாக கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. நான் நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. சொல்லிட்டு 3 பேருமே சேர்ந்து வீட்டுக்கு வராங்க. வந்த உடனே பாட்டி ஆர்வமாக கேட்குறாங்க, என்ன சொன்னாங்க சாரதா, என்ன சொன்னாங்க ஹாஸ்பிட்டலில் டாக்டர் என்ன சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க எல்லாமே கரெக்டாக சொல்லிட்டாங்க. ஓகேவா, இப்போது இவ கன்சீவாக இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. அதை கேட்டோன்னே அப்படியே சந்தோஷப்படுறாங்க, அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. காவேரி அப்படியே கிட்ட வந்து ஹக் பண்ணிக்கிறாங்க, அக்கா சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் பாட்டி அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க. ஏன் ஏன் எதுக்காக இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு கங்கா கேட்குறாங்க. ஏய் என்னடி பேசிகிட்டு இருக்க, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நீ வந்து இப்போ மாசமாக இருக்க, எவ்வளோ நாள் ஆச்சு, குழந்தைய ஜாக்கிரதையாக பார்த்துக்க வேணாமா, இவ என்னவோ அப்படியே கட்டி பிடிக்கிறா, ஏதாவது ஆகிட்டா என்ன பண்ணுறது, இங்கே பாருடி நீ புள்ளத்தாச்சி, இனிமேல் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும், புரியுதா, எனக்கு ரொம்ப வீட்டெலாம் தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி எல்லாமே சொல்கிறாங்க. அப்படியே அமைதியாக இருக்காங்க காவேரி, எதுவுமே பேசவே இல்லை அப்படின்னு நின்றுட்டே இருக்காங்க. அதுக்குள்ள குமரன் எல்லாருமே சேர்ந்து ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இங்கே வா வந்து உட்காரு அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே உட்கார வைக்கிறாங்க. ஏண்டா இதெல்லாம் சொல்கிறியே, நீ போய் ஒரு ஸ்வீட் வாங்கிட்டு வா போ அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. தோ போகிறேன் பாட்டி, தோ போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. போயிட்டு ஸ்வீட் வாங்கிட்டு வரதுக்காக அங்கே வந்து போகிறாரு. எல்லாருமே சேர்ந்து பேசிகிட்டு இருக்காங்க. இங்கே பாரு, நீ சாந்திக்கு ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை சொன்னியா அப்படின்னு கங்கா கிட்ட கேட்குறாங்க. இல்லை இல்லை அவர் சொல்லியிருப்பார் பாட்டி அப்படின்னு கங்கா சொல்கிறாங்க. அவர் சொல்லியிருந்தா இந்நேரம் சாந்தி ஃபோன் பண்ணியிருப்பா, ஃபோன் பண்ணவே இல்லை, அவன் எதுவுமே சொல்லலை, நீ ஃபோனை போடு அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. அதே மாதிரி கங்காவும் ஃபோன் பண்ணுறாங்க. சாந்தி அட்டன் பண்ணி பேசுகிறாங்க. என்னடி இவ்வளோ நேரம் ஃபோன் அடிக்குது எடுக்கவே மாட்டேற அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அம்மா வேலை இருந்துச்சுமா, அதான் சொல்லுமா என்னம்மா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏய் நீ பாட்டி ஆயிட்டேடி அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியா, ஐயோ எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது அம்மா, அடுத்த பஸ் பிடிச்சி நான் வந்துடுறேம்மா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம் நான் கூப்பிட்டா மட்டும் வரமாட்டேன், இப்போ மட்டும் அடுத்த பஸ் பிடிச்சி வரியே நீ அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா ரொம்ப சந்தோஷமாக இருக்கு, உன் பேத்தி எவ்வளோ லேட்டாகிட்டா பாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஃபோனை கட் பண்ணுறாங்க. எல்லாருமே சேர்ந்து பயங்கரமாக சந்தோஷத்தோடு இருக்காங்க, அவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்க. இங்கே பாருடி, இனிமேல் நீ வீட்டில் இருக்க எந்த வேலையும் செய்யக்கூடாது, புரியுதா, ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக நீ பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே வயிற்றை தடவி பார்க்குறாங்க காவேரி. அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே யோசிக்கிறாங்க, எதுவுமே பேசவே இல்லை, அப்படியே நின்றுட்டே இருக்காங்க. இங்கே பாரு கங்கா, நான் எந்த வேலையுமே நீ செய்யக்கூடாது காவேரி, வீட்டில் இருக்க எல்லா வேலையும் நீ தான் செய்யணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே காவேரி பார்க்குறாங்க. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சேர்ந்து போகிறாங்க உள்ள. அதுக்குள்ளே குமரன் வராரு. வந்த உடனே எல்லாருமே சேர்ந்து வராங்க. வந்த உடனே இந்தாங்க இந்தாங்க ஸ்வீட், எல்லாருக்கும் இந்தாங்க ஸ்வீட் அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. எல்லாருமே வாங்கி சாப்பிட்றாங்க. கங்க்ராச்சுலேஷன்கா, சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாடா ஸ்வீட் வாங்கிட்டா ஓகே, அது என்னது பைய, என்னது அது, அதில் என்ன இருக்குது அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அதுவா பாட்டி, அதில் பழம் இருக்குது. ஓ பொண்டாட்டி இப்பத்துலேருந்தே பார்க்க ஆரம்பிச்சிட்டியா, பழம்லாம் வாங்கிட்டு வந்துட்டியா, சூப்பர் சூப்பர், இந்தா கங்கா வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கொடுக்குறாரு. இங்கே பாரு கங்கா, இனிமேல் ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும் சரியா? நான் வந்து கரெக்டான டைமுக்கு நீ சாப்பிட்டியா இல்லையா எல்லாமே நான் ஃபோன் பண்ணுறேன், அத்தை நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஏய் என்னடா பேசிகிட்டு இருக்க, நாங்கள் தான் இருக்கோம்ல, புள்ளத்தாச்சி எப்படி பார்த்துக்கணும்னு எங்களுக்கு தெரியும், நாங்கள் நல்லபடியாக பார்த்துப்போம் சரியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. எல்லாருமே சேர்ந்து ஸ்வீட் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்படியே டென்ஷனாக இருக்காங்க, பயங்கரமாக ஒரு மாதிரி அப்படியே டென்ஷனாக இருக்காங்க ஹவுஸ் ஓனர். என்ன நடக்குதுன்னு உங்களுக்கு தெரியுமா? இங்கே பாருங்க, அதுவும் அந்த காவேரி விஜய் ரெண்டு பேரும் சேர்ந்து அப்படியே கட்டி பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தாங்க, நான் பார்த்துட்டேன் தெரியுமா அப்படின்னு சொல்கிறாங்க. சரி விடுடி, அவங்க ரெண்டு பேரும் ஏதாவது பண்ணிட்டு போனால் உனக்கு என்ன அப்படின்னு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு. என்ன பேசுறீங்க நீங்கள், அவங்க பண்ணுறதுலாம் தப்பு தெரியுமா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா, காவேரி ஒன்றும் நல்ல பொண்ணுலாம் கிடையாது, விஜய்க்கு வேற ஒரு பொண்ணை பார்த்து நான் கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேரும் பிரிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏய் பங்கஜம், நீ எதுக்கு இதெல்லாம் பண்ணிட்டு இருக்க, விடு. அன்னைக்கு சொன்னான்ல விஜய், நீங்கள் போய் காவேரியை கூட்டிகிட்டு வாங்கன்னு, நீ தானே கூட்டிகிட்டு வந்து விட்ட அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு. எனக்கு என்ன தெரியும் இவங்க இப்படி கட்டி பிடிச்சிப்பாங்கன்னு, எனக்கு அதெல்லாம் தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நான் போய் காவேரி ஏதாவது ஒன்று பண்ணிட்டு வரேன், அவங்க வீட்டில் போய் எல்லாத்தையும் சொல்லி விட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே அந்த மாமி எழுந்துக்கிறாங்க. ஏய் வேணாண்டி பங்கஜம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வீட்டுக்காரர் சொல்கிறாரு. அதெல்லாம் முடியாது, நான் போய் சொல்லிட்டு வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே வந்து எழுந்து அப்படியே வராங்க. காவேரி அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கத்துறாங்க. வீட்டில் எல்லாருமே இருக்காங்க. வாங்க உள்ளே வாங்க ஹவுஸ் ஓனர் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிடுறாங்க. இந்தாங்க ஸ்வீட் எடுத்துக்கோங்க அப்படின்னு குமரன் கொடுக்குறாரு. என்ன ஸ்வீட்லாம் தரீங்க என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுவா, என் பெரிய பொண்ணு உண்டா இருக்கா, அதனால தான் ஸ்வீட் தரோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க. ஓ அப்படியா, இந்த நேரத்தில் நம்ம எதுவுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஹவுஸ் ஓனர் சும்மா தான் வந்தேன், இங்கே டேப்பில் தண்ணி வரும் பிடிச்சி வச்சுக்கோங்க, மேலே வாஷ் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஓ அப்படியா, சரிங்க சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு சாரதா எல்லாருமே சொல்கிறாங்க. அங்கேருந்து அப்படியே மாமி வெளியே வராங்க. ஏய் உனக்கு நேரம் நல்லா இருக்குடி, உன்னை மாட்டி விடலான்னு நினச்சா ஏதோ உங்கள் வீட்டில் கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கீங்க, இப்போ எதுவுமே சொல்லக்கூடாதுன்னு நினச்சிட்டு நான் வெளியே வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு மாமி அப்படியே வெளியே வராங்க. காவேரி அப்படியே யோசிச்சுட்டே இருக்காங்க. அதுக்குள்ளே பழம் எல்லாத்தையுமே அப்படியே வாங்கி கொடுக்குறாரு. அங்கேருந்து வராங்க. யமுனா அவங்க வீட்டுக்கார் ரெண்டு பேருமே சேர்ந்து வராங்க. வந்தோடனே அக்கா எப்படிக்கா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா, நீங்கள் மாசமாக இருக்குன்னு சொல்லிட்டு. அக்கா இங்கே பாருக்கா, எப்போக்கா எப்போ பிறக்கிற டேட் கொடுத்துருக்காங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு யமுனா அப்படியே ஆர்வமாக கேட்குறாங்க. ஏய் அதெல்லாம் நான் பார்க்கலடி அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் பார்க்கணும்க்கா, ஆமாம் நீ என்ன நிறைய ஒரு 5-6 புள்ள பெற்ற மாதிரி பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை அவள் கலெக்டர் படிக்கிறாள்ல, அதனால அவளுக்கு எல்லாமே ஓரளவுக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. அப்படியே அங்கே நிவின் எல்லாருமே உட்காந்துட்டு இருக்காங்க. அதுவும் ஃபஸ்ட்டு வாரிசு அவள் சுமந்துக்கிட்டு இருக்கா, எனக்கு எவ்வளோ சந்தோஷமாக இருக்குது தெரியுமா. ஐயோ என்னால் முடியவே இல்லை, நம்ம ஃபஸ்ட்டு போயிட்டு சாமிக்கு படையல் போடணும், நிறைய ஸ்வீட் பண்ணணும், கொழுக்கட்டை பண்ணணும், எல்லாமே பண்ணணும், ஐயோ ஐயோ எனக்கு ஒரு மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷப்படுறாங்க. ஏ காவேரி, நீ தான் இனிமேல் வீட்டில் இருக்க எல்லா வேலையும் செய்யணும் சரியா, அவளை எந்த வேலையும் வாங்க முடியாது, நீ வா வந்து ஒரு குடம் தண்ணி எடுத்துட்டு வா வா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கூப்பிடுறாங்க. அப்படியே நிவின் பார்க்குறாரு. பார்த்துட்டு பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. ஐயோ காவேரி இப்படி வேலை வாங்குறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு காவேரி தண்ணி தூக்க போகிறாங்க. போகும்போது அப்படியே வயிற்றை தடவி தடவி பார்க்குறாங்க. இங்கே பாரு, உன்னை நான் நல்லா பார்த்துக்கிறேன் சரியா, டானிக் எல்லாமே உனக்கு நான் வாங்கி தரேன், அது மட்டும் இல்லை நிறைய ஃப்ரூட்டு பழம் எல்லாமே நாமளும் சாப்பிட்லாம் சரியா, உன்னை நான் ஜாக்கிரதையாக பார்த்துக்கிறேன், நல்லா பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே வயிற்றை தடவிட்டு அப்படியே பேசிக்கிட்டே அங்கேருந்து போகிறாங்க.
நிவின் யோசிக்கிறாரு, காவேரி மாசமாக இருக்கா, ஆனால் அது தெரியாமல் உண்மையை காவேரி மறைச்சதுனால வீட்டில் யாருக்குமே தெரியாதனால வேலை வாங்கிட்டு இருக்காங்களே, பாவம் காவேரி, ஏன் இப்படி இருக்கா காவேரி அப்படின்னு சொல்லிட்டு நிவின் பயங்கரமாக ஃபீல் பண்ணுறாரு. அப்படியே யமுனா யோசிச்சு பார்க்குறாங்க, நிவின் எதுக்கு காவேரி எப்படி பார்க்குறாரு, அன்னைக்கு வேற எங்கேயோ கூட்டிகிட்டு போனார் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு மாதிரி சந்தேகத்தோடு அப்படியே யமுனா பார்த்துட்ருக்காங்க. அங்கேருந்து காவேரி போயிட்டு வராங்க. வந்த உடனே நிவின் அப்படியே ஓரமாக கேட்குறாரு, என்ன காவேரி இது, எதுக்காக நீ வீட்டில் உண்மையை மறைச்ச, இப்போ பார்த்தியா உன்னை எல்லா வேலையும் வாங்கிட்டு இருக்காங்க, என்ன காவேரி இது அப்படின்னு சொல்லிட்டு நிவின் கேட்குறாரு. பரவாயில்ல நிவின், அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் கிடையாது, நான் பார்த்துக்கிறேன், குழந்தை நல்லபடியாக தான் பிறக்கும், நான் பார்த்துக்கிறேன். ஆனால் வீட்டில் இப்போ எதுவுமே சொல்ல முடியாதுல்ல, அம்மாவுக்கு தெரிஞ்சால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, தேவையில்லாத பேசுவாங்க, எதுக்கு, எல்லாம் முடியட்டும், எல்லாம் நல்லபடியாக நடக்கும். அவர் வெண்ணிலாவோட பிரச்சனையை சரி பண்ணிட்டாருன்னா கண்டிப்பாக என்னை வந்து அவர் கூட்டிகிட்டு போயிடுவார், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை எல்லாமே சரியாயிடும், அது வரைக்கும் இதை நான் மறைச்சி தானே வைக்கணும், விஜய்க்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. சரி காவேரி பார்த்துக்கோ சரியா, உன்னை பார்க்கவே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீ செய்கிற வேலையெல்லாம் ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இங்கே பாரு வேலையெல்லாம் செய்ய முடியலன்னா எனக்கு தலை வலிக்குது, எனக்கு கால் வலிக்குது அப்படின்னு ஏதாவது மாற்றி சொல்லிட்டு அந்த வேலையை செய்யாத சரியா, புரிஞ்சுக்கோ அப்படின்னு நிவின் சொல்கிறாரு. சரிங்க நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் யமுனா நல்லபடியாக பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. அப்படியே யமுனா நிவின் ரெண்டு பேருமே சேர்ந்து சரிம்மா நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாங்க. பார்த்து போயிட்டு வாடி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அப்படியே போகிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க கங்கா, அவ்வளோ சந்தோஷமாக இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நமக்கு குழந்தை பிறக்க போதா அப்படின்னு சொல்லிட்டு குமரன் சொல்கிறாரு. அப்படியே ரொம்ப ஒரு மாதிரி பாசமாக பேசுகிறாரு. இங்கே பாரு, நீ எல்லாம் நல்லா சாப்பிடணும் சரியா, உனக்கு என்ன வேணாலும் உடனே ஃபோன் பண்ணு, நான் வந்து வாங்கிட்டு வந்து தந்துடுறேன் அப்படின்னு குமரன் சொல்கிறாரு. சரிங்க நான் எல்லாமே கேட்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே சேர்ந்து ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. சாரதா அப்படியே ஃபீல் பண்ணுறாங்க, பாட்டியும் கூட இருக்காங்க. இல்லை என் பையன் எவ்வளோ சந்தோஷமாக இருந்தான் தெரியுமா, நீ வந்து கங்கா வயிற்றுல இருக்கும்போது அப்படி துள்ளி குதிப்பான், அப்படி ஓடுவான், என் புள்ள அவ்வளோ சந்தோஷப்பட்டான், இப்போது அவன் பொண்ணு மாசமாக இருக்கிறத அவனால் பார்க்க முடியலையே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப பாட்டி ஃபீல் பண்ணுறாங்க. ஆமாம் எனக்கும் கஷ்டமாக தான் இருக்குது, அவர் இருந்தால் எவ்வளோ சந்தோஷப்படுவார் தெரியுமா, அவ்வளோ சந்தோஷப்படுவார், குழந்தைங்கள அப்படி கண்ணுக்குள்ளேயே வச்சு வளர்த்தாரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணி சாரதா சொல்கிறாங்க. ஆமாம் அவனுக்கு எதுவுமே கொடுத்து வச்சில்ல அப்படின்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. சரி விடு, அதை கவலைப்படாத, பையனோ பொண்ணோ ஏதோ ஒரு வகையில் நல்லபடியாக வந்து போகிறந்தா போதும், எல்லாமே என் பையன் எல்லாமே கூட இருந்து பார்த்துட்டு தான் இருப்பான், அவன் பொண்ணுங்களை விட்டு எங்கேயும் போக மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு பாட்டி சொல்கிறாங்க. ஆமாம் நீங்கள் சொல்கிறது எல்லாமே உண்மை தான், பொண்ணுங்க தான் அவருக்கு உயிரே, அவரோட உலகமே பொண்ணுங்க தான். அது மட்டும் இல்லை, அவர் வெளியூர் போயிட்டு இந்த குடும்பத்துக்காகவே வாழ்ந்தவர், எங்களெல்லாம் பிரிஞ்சு தனியாக இருந்து பணம் வேணுன்றதுக்காக போயிட்டு வெளிநாட்டில் அவ்வளோ கஷ்டப்பட்டார். இன்றைக்கி அவர் எங்கள் கூட இல்லை, ஆனால் அவர் செஞ்ச நல்லது எல்லாமே எங்கள் மனசில் அப்படியே இருக்குது, எங்கள் கூடவே தான் இருப்பார், எங்களை விட்டு எங்கேயுமே போக மாட்டார் அப்படின்னு சாரதா சொல்கிறாங்க. அம்மா நீ என்னம்மா எப்படி ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க, அப்பா நம்ம கூட தான் இருப்பார், அதெல்லாம் நீ கவலையே படாத சரியா, நாங்களாம் இருக்கோம்ல, சும்மா எதுக்கு ஃபீல் பண்ணிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க. இல்லடி பழைய ஞாபகம் எல்லாம் ஞாபகம் வந்துடுச்சு தெரியுமா, அதுவும் கங்கா வயிற்றுல இருக்கும்போது உனக்கு இது வேணுமா அது வேணுமான்னு கேட்டு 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 அப்படி அப்படி பார்த்துப்பாரு. ஆனால் அவரை மாதிரிலாம் யாருமே இப்போ யாராவது பார்த்துக்க முடியுமானா எனக்கு தெரியல, என் வீட்டுக்காரர் என்ன அவ்வளோ தங்க மாதிரி என்ன தாங்கினார் தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு சாரதா சொல்கிறாங்க. என்னம்மா மாமா கூட நல்லா தானே பார்த்துக்கிறாரு, கங்கா காக்கு என்ன வேணும்னு எல்லாம் கேட்டு கேட்டு தானே பண்ணுறாரு அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க.